Hello friends, welcome to Information Tamil. வெளியானது சூப்பர் அப்டேட். இனி மாதம் 1000 ரூபாய் இவர்களுக்கும் உண்டு. ஜாக்பாட் அறிவிப்பு. அரசாணையை வெளியிட்டது தமிழக அரசு. ஸோ என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உதவித்தொகை வந்து பெண்களுக்கு வந்து அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து இப்போ விரிவடைய செய்திருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதன்படி அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஹையர் எஜுகேஷனுக்கான இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா extension to Tamil medium girls student studied in all government aided school order issue அப்படின்னு அந்த ஜியோவில் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மீடியம் படித்த மாணவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் இந்த உதவித்தொகையை வந்து தமிழக அரசு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆர்டரே வந்தாச்சுங்க, கவர்மெண்ட் ஜிஓ வந்தாச்சு. ஸோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு இதுதான். மாதம் 1000 ரூபாய் இனி இவர்களுக்கும் வந்தாச்சு. ஸோ இது சம்மந்தமான டீட்டெயில்டு அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து படிச்சிருந்தா மட்டும் போதும். நீங்கள் உயர்கல்வி படிக்கும்போது மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.